மூஷிக வாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாகன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அக்டோபர் மாத பலன்கள் அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். ஏனென்றால் இந்த புரட்டாசி பதினைந்து நாட்களும் ஐப்பசி பதினைந்து நாட்களும் சேர்ந்ததுதான் இந்த அக்டோபர் மாதம். ஆக இந்த மாதங்களில் நாம் என்னென்ன கொண்டாட இருக்கிறோம்? நவராத்திரி விழா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தீபாவளி பண்டிகை. இதற்கெல்லாம் நிறைய கையில காசு பணம் வேணும். அப்ப அந்த பணமெல்லாம் கையில வேணும் உங்களுக்கு. அதை கொட்டி தருகின்ற பணம், பதவி, செல்வம், சொத்துக்கள் அனைத்தும் கொட்டி தருகின்ற அற்புதமான கிரக மாற்றங்கள். உங்கள் இல்லங்களில் செல்வங்கள் கொட்டி தருகின்ற ஒரு கிரக மாற்றங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பணம், பதவி, நல்ல பதவி, நல்ல செல்வம், நல்ல புகழ், முக்கியமாக பணம் கொட்டக்கூடிய அற்புதமான யோகம். எப்படியே கொட்ட போகுது? கிரக மாற்றத்தினால் நடந்தே தீரும். செல்வங்கள் கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள் மாறப்போகின்றது. அதற்கான ஆதாரப்பூர்வ கிரக ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை பற்றி பல விளக்கங்களை தரப்போகிறேன். உங்களுடைய சிரமங்கள் என்ன? பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள். இந்த வேலை விட்ட இன்னொரு வேலை திறமையான ஆளுக்கு. திருமணம் கைகூடி வருது, பணம் இல்லை, வரப்போகுது. ஒரு முக்கியமான உத்தியோக டெபாசிட் பணம் கட்ட சொல்றாங்க, பணம் வந்துடும் கைக்கு.
சொத்து முடிக்கணும். ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்க, பணம் பத்தல, பணம் வந்து சேர்ந்துரும். தொழில் ஆரம்பிக்க எல்லா வேலையும் பார்த்தாச்சு. சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடந்தாச்சு. எல்லா வேலையும் ஜரூரா நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, அற்புதமா நடந்துட்டு இருக்கு. பணம் தான் பற்றாக்குறை, பணம் வந்து கொட்ட போதுங்கய்யா. இது வெறும் வார்த்தைக்கு அல்ல, வெறும் வார்த்தைக்கு அல்ல. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல செல்வங்கள், பல பல பலவிதமான யோகத்தோடு பொன் பொருள் செல்வங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சிறந்த அக்டோபர் மாத பலன்கள். ஆக எல்லாரும் கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் நூத்துக்கு எண்பது சதவீதம் அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது, அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது. இதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி பதினான்கு வரை, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் மாத பலன்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய அக்டோபர் மாத பலன்கள். ஆக முக்கியமான கிரக மாற்றங்கள், குரு உச்சம் பெற உச்சம் பெற்று மாறுகிறார். குரு எட்டு பத்துல ரெண்டா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி உச்சம் பெற்று மாறுறார். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, செவ்வாய் மாற்றம், இத்தனை கிரகத்தினுடைய மாற்றங்களை ஆதாரபூர்வமான கிரக மாற்ற விளக்கங்களை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு அந்த விளக்கங்களை தரப்போகிறேன். யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், எப்படிப்பட்ட உயர்வுகள், எப்படிப்பட்ட மேன்மையான நிலைகள், உங்கள் யோகங்கள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகளை விலகப் போகின்றது, என்னென்ன நல்லது நடக்கப் போகின்றது, இந்த மாதம் உங்களுடைய அத்தனை பேருடைய சிறப்புகள் என்ன, உங்களுடைய யோகங்கள் என்ன என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். ஆனா அனைத்து மக்களே கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து பொது பலன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆண்டவர் எழுதியிருக்கார். அப்ப ஒரு உங்களுக்கு ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனைகள், கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, குடும்ப பிரச்சனைகள், கணவன் கணவன் மனைவி பிரச்சனை நீண்ட நாள் நடக்காம இருந்தால் அதுக்கு தசாபுத்தி தான் காரணம். நீண்ட நாள் பிரச்சனைகள், அதுக்கு உங்க ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள்.
அப்ப அது எப்ப சரியாகுன்றது நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல காலம் ஒன்று இருக்கு, ஒரு விடிவு காலம் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனை தீரக்கூடிய காலம் பிரம்மன் நிச்சயமா எழுதியிருப்பார். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்ப சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே அற்புதமாக அக்டோபர் மாத பலன்களை பார்க்க போறோம். அக்டோபர் மாத பலன்கள் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான அக்டோபர் மாத பலன்கள். ஒரு மனுஷனுக்கு யோகா அடிக்கணும்னா ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல நேரம் வரணும். அப்படிப்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு நல்ல நேரம், உச்சத்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு சிறந்த நேரம், ஒரு உச்ச கிரகம், உயர்ந்த வாழ்க்கை தருகின்ற ஒரு உச்ச கிரகம். அதுவும் அந்த காசு பணத்துக்கேற்ற ஒரு கிரகம், பணத்தை கொட்டி தருகின்ற ஒரு கிரகம், செல்வத்திற்கு அதிபதியான ஒரு கிரகம். உலகத்துல செல்வத்திற்கு அதிபதி அவர் தான். அப்படிப்பட்டவர் வந்து உங்க வம்சம் விருத்தியாகக்கூடிய ஒரு இடத்து, வம்சம் எப்படிங்க விருத்தியாகும்? அவன் கஷ்டப்படுறேன், இவன் கஷ்டப்படுறேன், எங்க குடும்பத்துல எல்லாருமே கஷ்டப்படுறோம், யாருமே முன்னுக்கு வர முடியல. அப்ப அந்த அதாவது பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்திற்கு எதிரி நேர் எதிரே இருக்கக்கூடியது மூன்றாம் இடம். ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம். அப்ப மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு ஒரு கிரகம் வருது. யாரு? குரு பகவான் வர்றார், செல்வ நாயகன். ஆக இந்த ரிஷபராசிக்கு இந்த அக்டோபர் மாதம், அக்டோபர் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த அக்டோபர் மாத பலன் ஆரம்பிக்குது. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. அப்ப அந்த ஒன்னாம் தேதி ஒன்று பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த அக்டோபர் மாத பலன் ஆரம்பிக்குது. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு வாரம் தான், ஒரு வாரம். இந்த ஒரு வாரத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். செல்வ நாயகன் பொன்னன், பொன் பொருள், அதுக்காக அவர் பேர் பொன்னன். குரு பகவான் தாங்க. குரு பகவான் தனகாரகனாகி செல்வ நாயகனாகி உங்க வம்சம் விருத்தி அடையக்கூடிய ஒரு இடத்திற்கு வருகிறார். மூன்றாம் இடம். பொதுவாக மூன்றாம் இடத்தை ஒரே வார்த்தை சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானம் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப ஒரு இடத்தை லக்னமாக வைத்து பார்க்க வேண்டும். ஒரு ஒரு இடத்த அந்த அந்த இடத்துல குருவான் மூன்றாம் இடத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வரார். மூன்றாம் இடம் என்பது சாதாரண இடம் கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா?
ஆக இது ஒரு முக்கியமான மாற்றம், முக்கியமான மாற்றம். அப்ப நல்லா கவனிங்க, பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடம், ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம். அப்ப பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம் என்ன? முதல்ல உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம், செய்கின்ற தொழில், பார்க்கிற உத்தியோகம், அதை மேன்மைப்படுத்தும். ஒன்பதாம் இடத்திற்கு காலச்சக்கர விதிப்படி, காலப்புருஷ தத்துவப்படி, காலப்புருஷனுக்கு காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாகப்பட்டவன் உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வருகிறார். மூன்றாம் இடத்திலிருந்து உச்சம் பெற்ற குருவாக ரிஷபத்திலிருந்து, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்திலிருந்து ரிஷ கடகத்துக்கு போறார், உச்சம் பெற்ற குருவாக மாறுகிறார், பெயர்ச்சி அடைகிறார். அப்ப மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு உச்சம் பெறுகிறார் குரு பகவான். அது உங்களுக்கு மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடியது உங்களுக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் இடம். ஆக காலப்புருஷ தத்துவப்படி காலப்புருஷ தத்துவப்படி காலப்புருஷனுக்கு கால சக்கரத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாகப்பட்டவன் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து உங்க ஒன்பதாம் அதிபதியை பார்க்கிறார். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் உறுதியாக ஏற்படும். அதே இது உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடம், ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடம், இப்படித்தான் பார்க்கணும் பலனை. பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம் தான் உங்களுக்கு மூன்றாம் இடம். புரிஞ்சுட்டீங்களா? அது அப்ப இந்த பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம் என்ன? நல்ல உத்தியோகம், நல்ல தொழில் விருத்தி, அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி யோகங்கள், ஆக எதிரியை வெல்லக்கூடிய திறமைகள், கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியது. கடன் பிரச்சனை என்ன? மற்றவங்களுக்கு காசு பணம் கொடுக்கலாம், எப்பா பணம் இல்லை பணம் உங்ககிட்ட வந்து வாங்கி வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு காசு பணம் வரப்போகுது. மற்றவர்களுக்கு உதவிகளை, பண உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் முன்னேற போகுது. பிறருக்கு கடன் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு காசு பணம் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வருமானம் வரும், காசு பணம் வரும். நல்ல உத்தியோகம், பதவி, தொழில் விருத்தி, முன்னேற்றம் ஏற்படும். சரி, அடுத்ததா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்குரிய புதனாகப்பட்ட புதன் வந்து புதன் வந்து சுக்கிரனோட சேர்ந்தாலும் சரி, இல்லை பரிவர்த்தனை ஆனாலும், இப்போ பரிவர்த்தனை ஆக போகுது, ஒண்ணுக்கு ஒன்று பார்த்தாலும் இல்லை அதற்கு உள்ள கனெக்டா ஒண்ணுக்கு ஒன்று கனெக்ட் ஆகணும். எப்படி கனெக்ட் ஆகலாம்? இந்த பரிவர்த்தனை கனெக்ட் ஆகலாம், ஒண்ணுக்கு ஒன்று சேரலாம். அப்ப உங்கள் ரிஷபராசிக்கு இரண்டாம் அதிபதியாகப்பட்ட புதன் ஐந்தாம் இடத்தில் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தில் உட்கார்றார். இரண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் துளாராசியில, அந்த சுக்கிரன் உங்களுக்கு நாலாம் இடத்துல கன்னியில. எப்ப? பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. எங்க எட்டு பத்துல குரு உச்சம் பெறுகிறார், உங்களுக்கு உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். அடுத்து பத்து பத்துல பரிவர்த்தனை. இப்படிப்பட்ட அடுத்தடுத்து யோகங்கள் வரும்போது பணம், காசு, பதவி யோகம், செல்வ யோகம், சொத்து யோகம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படாம இருக்குமா? உறுதியாக ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் உயர்வு உறுதி, சும்மா கிடையாது. பணம் செல்வத்தோடு உச்சத்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு உச்ச கிரகம் பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டு பணம் பண காசு பணங்களை பதவிகளை கொட்டி தரப்போகின்றது. பரிவர்த்தனை யோகம் பணம் காசு பதவிகளை பண யோகங்களை கொட்டி தரப்போகின்றது. ஆதாரப்பூர்வ விளக்கத்தோடு உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகளை விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆதாரப்பூர்வ கிரகங்களுடைய ஆதாரப்பூர்வ விளக்கம், அனைத்து யோகங்களும் தரக்கூடிய ஆதாரப்பூர்வ விளக்கம் நிச்சயமா நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப மூன்றாம் இடம் குரு பகவான் பல உயர்வுகளை வம்ச வம்சத்துக்கே விருத்தியாளர்கள் எல்லாருக்கும். உங்க ரிஷபராசியில அத்தனை வம்ச வம்சம்னா என்ன? யாரு? உங்க குடும்பம், உங்க புள்ளி, உங்க தாத்தா பாட்டி, உங்க அப்பா அம்மா, உங்க பிள்ளைங்க எல்லா வம்ச விருத்தி ஆகக்கூடியது. புரியுங்களா? அப்படிப்பட்ட இடத்துல வந்து குரு பயிற்சி அடைகிறார். அதே நேரத்தில் உறவுகள் மத்தியில் உயர்ந்த வாழ்க்கை, உறவுகள்லாம் பரவாயில்லப்பா, ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உற்றார் உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் நமக்கு இடைஞ்சல் பண்ணவெல்லாம் அப்படியே ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு. அக்கம் பக்கத்தில் யார் யார் இடைஞ்சல் பண்ணாங்களோ, எவன் வயித்தெரிச்ச கொட்டினானோ, வயித்தெரிச்சல் கொட்டி எவன் வயித்தெரிச்சல் கொட்டி என்னென்ன கெடுதல் பண்ணானோ அத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. இதெல்லாம் ரொம்ப காலம் அனுபவிச்சிட்டீங்க. இப்போ யோகம் புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் ரிஷபராசினியர்களே நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் சிறப்பான யோகம் இதுதான். மற்றபடி வழக்கமாக இருக்கிற கிரகத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கின்ற அவசியம் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால், உங்களுக்கு நீண்ட நாள் உங்களுக்கு நீண்ட நாள் ஏதாவது நடக்கலை, கல்யாணம் முடியலை, குழந்தை இல்லை, கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல், பணத்தை கொடுத்து ஏமாந்த பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ஒரு நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தால், இல்லை வியாபாரம் தொழில் மந்தமாக இருக்குது, தொழில் விருத்தி அடைய மாட்டேங்குது, இப்படி ரொம்ப நாள் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியில்லைன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் பாவ கிரகங்களுடைய மோசமான தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய பலன், இந்த பலன்கள் எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் நிச்சயமாக நடக்கும்.
எழுபது சதவீதம் பேருக்கு, எண்பது சதவீதம் பேருக்கு நிச்சயமாக நடக்கும். ஆக அந்த இருபது முப்பது சதவீதத்துக்கு தான் அந்த பிரச்சனை வரும். அப்போ நீங்களும் சொல்லுங்க, என்னங்க பலன் அருமையாக சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு வேதனைப்படுவீங்க. ஒன்றுமே நடக்கலையே, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க இப்படி சொல்கிறீங்க, ஒன்றும் நடக்கலை, நாங்கள் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் அனுப்பிச்சுட்டு இருக்கோம். அப்போ உங்கள் ஜாதகம் சரியில்லை. கீழே நம்பர் நோட் பண்ணிக்கங்க. உங்கள் சுய ஜாதகத்தை, ஜனன ஜாதகத்தை பார்த்துங்க. பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருப்பார், எப்போ சரியாகும் இந்த பிரச்சனையில, எப்போ சரியாகும்னு சொல்லி பிரம்மன் ஒரு விதி, தலை விதி, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த யோகத்தை நீங்கள் அடையணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.